Welcome to Nursing Skill channel. I am Kalaiyarasi, Master of Science in Community Health Nursing Department. So ABC juice எடுத்துக்கிறதால என்ன நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்து நன்மை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜீரணத்திற்கு வந்து டைஜஷன் வந்து நன்றாக நடக்கிறதுக்கு வந்து உதவி செய்யுது. டைஜஷனாக வந்து ஜீரணம் வந்து நன்றாக நடக்க உதவி செய்யுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆப்பிள் மற்றும் கேரட்டில் வந்து நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வந்து வராத அளவுக்கு வந்து தடுக்குது. அதுக்கடுத்து வந்து எனர்ஜி, சக்தியை கொடுக்குது உடலுக்கு. நம்ம ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கிறதால வந்து எனர்ஜி தருது. அதில் வந்து இயற்கையாகவே வந்து கார்போஹைட்ரேட் வந்து இருக்குது, மாவு சத்து இருக்குது. அதனால் வந்து உடலுக்கு வந்து நல்ல ஒரு சக்தியை கொடுக்குது. அதுக்கடுத்து வந்து முக்கியமாக அனிமியா, ரத்த சோகையால் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து சோர்வாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கிறதால. அதுக்கடுத்து அனிமியா வந்து குறைக்கவும் வந்து இது உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்டில் உள்ள இரும்பு சத்து வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்க வந்து உதவி செய்யுது. ஸோ அதனால் வந்து நம்ம அனிமியா வந்து வராத அளவுக்கு, ரத்த சோகை வராத அளவுக்கு நம்ம தடுக்க முடியும். அதுக்கடுத்து வந்து டீடாக்ஸ் பானமாக வந்து இது நமக்கு வந்து உதவி செய்யுது. ஸோ உடலில் சேரும் நச்சு பொருட்கள் வெளியேற்றி உடலை வந்து புத்துணர்ச்சியாக வைத்திருக்க வந்து இது உதவி செய்யுது. இந்த ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கிறதால இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நர்சிங் ஸ்கில் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you so much for வாட்சிங் this video.